இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
எஸ்ஆர்எம்யூ ஜிந்தாபாத்.
எஸ்ஆர்எம்யூ ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
கண்ணே ஜிந்தாபாத்.
கண்ணே ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
மதுரை மேற்கு நுழைவாயில் பகுதியில் தெற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன் சார்பில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ரயில்வே தொழிலாளர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிக் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்டச் செயலாளர் ரபிக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக அரசின் தொழிலாளர் விரோத போக்கினை கண்டித்தும், தொடர்ந்து ரயில்வேயை தனியார் மயமாக்கும் கொள்கைக்கு எதிராகவும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரியும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
தொழிற்சங்கங்களின் பதினேழு அம்ச கோரிக்கை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
யூபிஎஸ் ஐ ரத்து செய்.
யூபிஎஸ் ஐ ரத்து செய்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
ஓபிஎஸ் ஐ வழங்கிடு.
ஓபிஎஸ் ஐ வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மானங்கெட்ட மத்திய அரசு.
மானங்கெட்ட மத்திய அரசு.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.
ஓபிஎஸ் ஐ அமல்படுத்து.